Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி Bala's Kitchenல சின்ன வெங்காயம் வச்சு புளிக்குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு நான் சின்ன வெங்காயம் இந்த ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா, இது வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் பிஞ்சு பச்சை மிளகா போட்டு கூட்டு பண்ணியிருக்கோம். நான் இன்றைக்கி இந்த புளிக்குழம்போடு இந்த பச்சை மிளகா போட போகிறேன். இது குட்டி பச்சை மிளகாங்கிறனால காரம் இல்லை, கம்மியாக, ரொம்ப கம்மியாக மைல்டாக இருக்குது காரம். அதுக்கு நாம் அரைச்சி விடுறதுக்கு சாமான்கள் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை அரிசி ஒரு ஸ்பூன். நான் வந்து எப்போவுமே இந்த ஸ்பூன் தான் யூஸ் பண்ணுறேன் வறுக்கிறதுக்கு, எடுக்கிறதுக்கு. பச்சரிசி ஒரு ஸ்பூனு, வெந்தயம் இதுலேயே ஒரு ஸ்பூனு, மிளகா வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது பிஞ்சு பச்சை மிளகா தான் இருந்தாலுமே கொஞ்சம் மைல்டாக காரம் இருக்குது. அதனால் நான் 4 வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தேங்காய் பீசஸ் வந்து ஒரு 4-5 பீஸ் மட்டும் வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல், வேணுன்னா போட்டுக்கலாம், போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் நான் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, இதெல்லாம் நாம் வறுக்க போகிறோம். இந்த இடத்துல கொஞ்சமாக வெல்லம் வச்சுருக்கேன். கரும்பு சர்க்கரைங்கிறனால இந்த கலரில் இருக்குது. புளி வந்து ஒரு லெமன் சைஸ் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 3 டம்ளர் தண்ணியில் வெந்நீரில் கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து கல்லுப்பு எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சப்பொடி, தாளிக்கிறதுக்கு கடுகும் துவரம்பருப்பு. புளிக்குழம்பு வத்த குழம்புக்கெல்லாம் துவரம்பருப்பு, கடலைப்பருப்பை விட துவரம்பருப்பு தாளித்தா நல்லாயிருக்கும். அதனால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை நாம் வறுத்து பவுடர் பண்ணிக்கணும். இப்போ இதை தாளிச்சிடலாம். கல் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு சின்ன குழிக்கரண்டியில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். வத்த குழம்பு புளிக்குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெய் நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் நம்ம கடுகு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். காஞ்சிருச்சு. நான் கடுகு தாளிச்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு பச்சை மிளகாயை சேர்த்துட்டு இதை நம்ம மூடி வச்சுக்கலாம். இது வெடிக்கும். மூடி வச்சுட்டு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அதை மூடி வச்சுட்டு நான் வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். இது எண்ணெயில் போட்டால் பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இதை நல்லா வதக்கி கொடுத்துட்டு நாம் உப்பு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணியை சேர்த்து கொதிக்க விடலாம். உப்பு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நான் கல்லுப்பு வந்து இந்த ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிட்டு புளித்தண்ணியை சேர்த்து கொதிக்க விடலாம். அதுக்குள்ளே நாம் வச்சுருந்த சாமான்களை வறுத்து எடுத்துக்கலாம். நான் எடுத்து வச்சுருந்த வெந்தயம், அரிசி, வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் பாருங்கள் நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இதை நாம் பவுடரும் பண்ணிக்கலாம், நீங்கள் தண்ணி விட்டும் கூட அரைச்சிக்கலாம். எப்படி சௌரியமோ அப்படி பண்ணிக்கலாம். இப்போ நாம் இதை முடிச்சுட்டு இதை நல்லா ஆறட்டும். நான் வந்து இதை அரைச்சி எடுத்துட்டு பார்க்கலாம். புளி சேர்த்தணும் இல்லையா, அது இப்போ தான் அது கொதிக்க ஆரம்பிக்குது. இது நல்லா கொதித்து அது நல்லா சுண்டட்டும். கொஞ்சம் நல்லா அது சுண்டினோடனே நம்ம பார்க்கலாம். அரைச்சதை நம்ம சேர்க்கலாம். நல்லா புளி பச்சை வாசனை போக நல்லா கொதிச்சிடுச்சு. இங்கே பாருங்கள், நான் வந்து வறுத்ததை வந்து இந்த மாதிரி பொரிச்சு வச்சுருக்கேன். இதை நாம் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இது நல்லா கொதிக்கணும். இன்றைக்கி வந்து இந்த வெங்காய புளிக்குழம்புக்கு தொட்டுக்கு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு காரக்கறி தான் பண்ணிகிட்ருக்கேன். இது ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது. தோலோடு நறுக்கிட்டு வெறும் மிளகா பொடி உப்பு போட்டு எண்ணெய் விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
நம்மளோட குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அது கல்ச்சட்டி ஆஃப் பண்ணாலும் அப்படியே கொதிச்சுட்டே இருக்குது. மேலே பச்சை கருவேப்பிலையை போட்டுட்டு ஒரே ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெயை சேர்த்தோம் அப்படின்னா நம்மளோட புளிக்குழம்பு தயார். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. Om Sairam.